Hi friends, welcome to Regis Cooking Tamil. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்ட்டான முட்டை குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் மசாலா வந்து எந்த பொடியும் சேர்க்காம எல்லாமே வறுத்து எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு அன்னாசி பூ, கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக சீரகம், சோம்பு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு அரை டீஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணனாலும் பண்ணலாம், இல்லை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வறுக்கிறதுனா கூடி எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம இது கூட வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்க போகிறோம். அதனால நான் வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். இப்போது இதில் போட்டிருக்க கடலைப்பருப்பு ஓரளவுக்கு கலர் மாறி வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம். நமக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மசாலா எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தான் நமக்கு வந்து கிரேவி கொடுக்கும், குழம்ப திக்காக்கும். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. நமக்கு குழம்பு நிறைய வேணும், நம்ம வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இது கூட வந்து தேங்காய் திருவி போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் திருவி போடலை. இதுவே நமக்கு நிறைய குழம்பு வரும். 4 5 6 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இந்த குழம்பு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 3 தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். என்ன தான் தக்காளி சேர்த்தாலும் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா புளிப்பும் காரமாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் சேர்க்குறேன். இப்போ வந்து வதங்கிருச்சு, போதும் நமக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா வந்து நமக்கு அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வடசட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே நான் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கிறேன். நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு நம்ம கட் பண்ணி போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை குழம்புக்குள்ளே கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வதக்கிட்டு போடுறேன், அப்போ வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்து கூட சேர்ந்து இந்த கிழங்கு வதங்கட்டும், வெங்காயமும் வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட வதங்கணும் நமக்கு. வெங்காயம் வந்து இன்னும் வதங்கலை. வெங்காயத்தோட கலர் மாதிரி கொஞ்சம் வதங்கும் போது நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. ஓரளவுக்கு வெங்காயத்தோட கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா நமக்கு போதும். அடுத்தது இந்த குழம்புக்கு வந்து நம்ம வரமிளகா போட்டு அரைக்கலை. நம்ம வந்து வதக்கும் போது வரமிளகா போடலை, வெறும் மல்லி தான் போட்டிருக்கோம். இப்போ வந்து மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இப்படி எண்ணெயில் மிளகாத்தூளை போடுறதுனால நமக்கு வந்து குழம்பு பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். பார்க்குறக்கே சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு.
கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, அவ்வளோதான். நமக்கு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுடலாம். முழுசாக முட்டையை வேக வச்சு போடுறதுனாலும் வேக வச்சு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து உடச்சி தான் ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தண்ணியை சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவுன மிக்சி ஜாரை அலசின தண்ணி, அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து குழம்பு கொதிக்க விடலாம். இதுக்கு வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி, ரெண்டாவது தண்ணி, மூணாவது தண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா அதே நம்ம எந்த குழம்பு செஞ்சாலும் நம்ம அந்த தண்ணி ஊற்றுனோன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் அரிசி கழுவுன தண்ணி தான் இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு பச்சை வாசம் போய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம இப்போ கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம டேரெக்டாக குழம்புக்குள்ளே விட்டோம்னா ஒரு வேளை கெட்டுப்போன முட்டை இருந்ததுன்னா நம்ம குழம்பு ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒன்று ஒன்றா உடச்சி பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இனிமேல் கடைசியில் கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டு நம்ம வந்து மல்லி இலை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை வந்து நமக்கு வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். முட்டையை ஊற்றினோன்னா நமக்கு கலக்கி விடாமல் சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு ஒரு முட்டை களைஞ்சி போகாமல் இருக்கும். இல்லைன்னா உடனே கரண்டியை போட்டோன்னா நமக்கு வந்து முட்டை களைஞ்சி போயிடும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி கூட, சாப்பாடு கூட, இட்லி தோசை கூட, எல்லாத்து கூடயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.